ஹலோ தம்பி சரத்குமாரே.
ஆ சொல்லுக்கா, எப்படி இருக்கா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. இப்ப பேரவனுக்கு எப்படி இருக்கு? போய் பாத்தீங்களா?
இல்லக்கா, வீட்டுக்கு கூட்டு போன பிறகு போய் பார்க்கவே இல்லை. சம்மந்தி ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நான் போகலக்கா. பிள்ளைக்கு தான் போன் போட்டு கேட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பான்னு சொன்னான். சம்மந்தி என்ன கோவத்துல தான்க்கா இருக்காவ. அதான் அங்க அடிக்கடி போய் வர வேண்டான்னு போன் போட்டு கேட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் கோவம் குறையட்டும். ஏற்கனவே செல்லம்மா பண்ண தப்புனால எங்க மேல கோவத்துல தான் இருந்தாவ. அதான் மாப்பிள்ளை வீட்டு பக்கம்லாம் வராதுங்கன்னு சொல்லிட்டு போனாவ. இப்போ மாப்பிள்ளைக்கு இப்படி ஆனதுக்கு வேற காரணம் அனுஷ்கா ஆயிட்டாளா, இன்னும் சம்மந்திக்கு கோவம் அதிகமாயிட்டுக்கா.
தம்பி சரத்குமார், அனுஷ்கா பிள்ளை மேல என்ன தப்பு இருக்கு? பேரவின் தானே சொல்ல சொல்ல கேட்காம போய் சண்டை போட்டிருக்கான். அதுக்கு நம்ம பிள்ளை எப்படி பொறுப்பாக முடியும்?
ஏக்கா, யார் தான் தான் பிள்ளை தப்புன்னு ஒத்துக்கிடுவா? மத்தவிய பிள்ளை தான் தப்புன்னு தான் சொல்லுவாவ. நாங்க எங்க பிள்ளை கூட சேர்ந்து வாழவே கூடாதுன்னு விதி இருக்கும் போல. என்ன சொல்லனே தெரியலக்கா. முதல்ல செல்லம்மா ஏதாவது தப்பு செஞ்சு பிரச்சனை பண்ணா, இப்போ அனுஷ்கா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லியாவ. என்னத்த சொல்லனே தெரியலக்கா.
வீடு தம்பி, கவலைப்படாத. எல்லாம் பேரவினுக்கு கை சரியாகிற வரைக்கும் தான். சரி ஆயிட்டுனா எல்லாத்தையும் மறந்துருவாவ. அப்புறம் பழைய மாதிரி நீங்க பேய் வந்து இருக்கலாம்ப்பா. நீ கவலைப்படாத.
ஆ சரிக்கா.
தம்பி சரத்குமார், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்ப்பா. என் பேரனுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை மொட்டை போடலான்னு இருக்கோம், குலதெய்வ கோயில்ல வச்சு. நீயும் செல்லம்மாவும் கண்டிப்பா வந்துருங்கப்பா.
ஆ சரிக்கா, வாரோம்.
தம்பி காலையில வீட்டுக்கு வந்துருங்க. இல்ல முன்னாடி நாளே இங்க வீட்டுக்கு வந்துருங்க. எல்லாரும் ஒண்ணா வேன் பிடிச்சு போயிடலாம், சரியா?
ம் சரிக்கா, நாங்க வாரோம்.
செல்லம்மாட்ட சொல்லிடுறியாப்பா, இல்ல நான் சொல்லட்டுமா? போன் கொடுக்கறியா? ஒரு வார்த்தை அவட்டையும் சொல்லிடுறியே.
ஏக்கா செல்லமாட்டா தானே, இதை நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி தம்பி, சொல்லிடு. வைக்கட்டுமா?
ஆ சரிக்கா, வை.
என்னவா இருக்கும்? செல்லமாட்ட நான் சொல்லிடுறேங்காரு. அப்படி என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்? இந்த மனுஷன் கேட்டாலும் சொல்ல மாட்டாரே. பரவாயில்ல, கேட்டு பாப்போம். என்னங்க என்னங்க, போன்ல யாருங்க?
என் அக்கா தான்.
அப்படியா, மைனி தான் பேசினாவ்ளோ? என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல. நானும் மைனிட்ட ரெண்டு வார்த்தை பேசியிருப்பேன். அங்க இருந்து வந்ததுல இருந்து பேசவே இல்லை. ஏங்க நீங்களே பேசிட்டு வைக்கிறீங்க? என்கிட்ட கொடுக்க வேண்டியதானே?
அதான் நான் பேசுறேன்ல, அதுவே போதும்.
ஆமா, சும்மாலாம் உங்க அக்கா போன் போட மாட்டாவ்ல. என்ன விஷயம், எதுக்கு போன் போட்டாவ?
இப்ப என்ன விஷயம்னு நீ கேட்டு உடனே தெரிஞ்சுக்கிடணும், அப்படிதானே?
இல்லங்க, உங்க அக்கா போன் போட்டிருக்காவ, சும்மா போட மாட்டாவல்ல. கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதாங்க என்னன்னு கேட்டேன்.
அது ஒண்ணும் இல்லை, எங்க அக்கா பேரனுக்கு வர புதன்கிழமை மொட்டை அடிக்க போறாங்களாம்.
அப்படியாங்க? எங்கயா?
தலையில தான்.
போங்க அனுஷ்கா கிண்டல் கிண்டல் பண்ணாதுங்க. எந்த இடத்துல மொட்டை அடிக்காவன்னு கேட்டேன்.
தலையில தான்.
குறும்பு அனுஷ்காப்பா, எந்த ஊர்லன்னு கேட்டேன்.
அது உனக்கு எதுக்கு?
எனக்கு எதுக்கா? நம்ம ரெண்டு பேரும் தானே போறோம். எந்த ஊரு எந்த இடம் தெரிஞ்சுக்கிட கூடாதக்கா.
இங்க பாரு செல்லுமா, ஃபங்க்ஷனுக்கு நான் மட்டும் தான் போறேன். நீ வரல, இங்கதான் இருக்க போறா.
அனுஷ்காப்பா, ஏன் அனுஷ்காப்பா?
நான் சொன்னா அப்படியான்னு கேளு.
எதுக்குங்க? ஏன் நான் வந்தா இப்ப என்ன?
நீ வந்தா இங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. உன்னால எனக்கு அங்க ஒரே தொல்லையா இருக்கும். மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எப்படி மொட்டை அடிக்கிறத தடுக்கிறதுன்னு யோசிப்பா. இல்ல அந்த பிள்ளை ஏதாவது செய்யலாமான்னு நினைப்பா.
ஐயோ அனுஷ்காப்பா, நான் அப்படிப்பட்டவளா? நம்மளுக்கு ஒரு பிள்ளை இருக்குங்க. நான் போய் ஒரு சின்ன பிள்ளை ஏதாவது செய்யணும்னு யோசிப்பேனா?
நீ யோசிப்பா. நீ எப்படிப்பட்டவான்னு எனக்கு தெரியாதோ? அந்த பிள்ளை வயித்துல இருக்கும் போதே அந்த பிள்ளைய அழிக்க பார்த்தவ தானே நீ. நீ எல்லாம் நல்லவ மாதிரி பேசாத. நியாயப்படி உன்னையெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும். போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கேன்.
அனுஷ்காப்பா, அதுதான் நான் சொன்னேன், அது நான் செய்யல.
அடிச்சே வாய மூடு. நீ என்னெல்லாம் செஞ்சான்னு நான் கண் கூட பார்த்துட்டேன். சும்மா அது இல்ல இது இல்லைன்னு என்கிட்ட நடிக்காத. நீ எந்த காலத்துல திருந்திக்கிட மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வரக்கூடாது.
ஏங்க நான் வரலன்னா மைனி ஏதாவது தப்பா நினைப்பாவல்ல? செல்லம்மாக்கு என்ன திமிரு வந்துட்டா எதுக்கு வராம இருந்துட்டான்னு சொல்லுவாவ. நம்ம வீட்டுல நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவிய வர மாட்டாவங்க. எதுக்குங்க குடும்பத்துக்குள்ள இப்படி பிரிவினை ஏற்படுத்துறிய?
எங்க அக்கா அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டா. நான் எங்க அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டேன்.
எப்படி செல்லம்மா குடும்பத்துக்கு ஆக மாட்டா, அதனால அவளை கூட்டிட்டு வரலன்னு சொல்ல போறீங்களோ? எதுக்குங்க இப்படி பண்றீங்க?
நான் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டேன். நீ அதை பத்திலாம் கேட்காத. ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னா அப்படியான்னு கேளு.
அனுஷ்காப்பா எல்லாரும் வருவாவ, செல்லம்மா எங்க செல்லம்மா எங்கன்னு கேட்பாவ. அது அவியலுக்கும் கஷ்டமா இருக்கும், எனக்கும் கஷ்டமா இருக்கும்ல.
நீ ஒன்றும் பெரிய விஐபி கிடையாது எல்லாரும் வந்து வந்து கேட்கறதுக்கு. யாரும் நீ கேட்க மாட்டாவ. நீ வரக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். என் பேச்ச மீறி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்தா மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
எப்படி சொல்லிட்டு போறாரு இந்த மனுஷன்? ஃபங்க்ஷனுக்கு நான் வரக்கூடாதா? ஏன் நான் வந்தா என்ன? அப்படி என்ன செஞ்சிருவேன்? மொட்டை அந்த பிள்ளைக்கு போடுறதுக்கு பதிலா அவ அம்மா கறிக்கா போட்டு விட்ட போறேன். இல்ல இவருக்கு மொட்டை அடிச்சிருவேனா? எப்படி சொல்லிட்டு போறா பாரா. நான் போகலன்னா எல்லாரும் என்ன என்ன நினைப்பாவே? மத்தவிய கூட பரவாயில்ல, மைனி என்ன நினைப்பாவே? அவியலுக்காகவாது நான் போக வேண்டாம். இந்த மனுஷன் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல. ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு அதையே பிடிச்சு தொங்க வேண்டியது. இந்த சரோஜா கடை வருமானத்துல இருந்து நான் பாதி ஆட்டையை போட்டிருப்பேன். எல்லாத்தையும் இந்த மனுஷன் கெடுத்து விட்டாரு. அந்த வீட்டுக்கு போனா நான் சொகுசா இருப்பேன், அதையும் கெடுத்து விட்டாரு. அங்க போய் ஒரே வேலையை போச்சு எனக்கு. இப்ப மறுபடியும் போனாலும் வேலை செய்யணும்னு எல்லாரும் சொல்லுவா. இப்ப என்னடானா ஃபங்க்ஷனுக்கே போக கூடாதுன்னு தலை போட்டு போறாரு. இவரை கட்டிக்கிட்டு ஒரே பொடாத போடாதான் இருக்கு எனக்கு. இப்ப என்ன செய்ய? ஃபங்க்ஷன் எங்க நடக்குன்னு சொல்லாம போயிட்டாரே.
ஹலோ ராசாத்தி. ஆ மைனி, எப்படி இருக்கிய? ஆ நல்லா இருக்கேன் ராசாத்தி. நீ எப்படி இருக்கா? பிள்ளை எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கு மைனி. அப்புறம் உன் புருஷன் வந்து பேசினாரா? ஏதாவது சொன்னாரா ராசாத்தி? மைனி, அவர் இந்த பக்கமே வரல மைனி. டைவர்ஸ் தான் பண்ண போறாரா. என்ன செய்யறதுனே தெரியல. நானும் என் பிள்ளைய இப்படியே இருந்துருவோம் போல. ரொம்ப வருத்தமா இருக்கு மைனி. ராசாத்தி வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ராசாத்தி, என் பேரனுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை மொட்டை அடிக்க போறோம். நம்ம குலதெய்வ கோயில்ல வச்சுதான். நீயும் பெரியங்காவும் வீட்டுக்கே வந்துருங்க காலையில. ஒன்னா நம்ம வேன்ல போயிருவோம். ஆ சரி மைனி, வாரோம். ராசாத்தி நீ கவலைப்படாத. நான் உன் புருஷனுக்கு போன் போட்டு இப்படி விசேஷம் இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா அவரும் ஃபங்க்ஷனுக்கு வருவாரு. அங்க வச்சு நீ உன் புருஷன் கூட நல்லபடியா பேசு. அவர் மனசு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அங்க வந்துட்டு நீ கோவமா அவர்கிட்ட பேசாத, அமைதியா பேசு ராசாத்தி. தம்பிக்கு அதுதான் பிடிக்கும். நீ இப்படி கோவத்துல எரிஞ்சு எரிஞ்சு விழுறதுதான் தம்பிக்கு பிடிக்கல. இல்ல மைனி, அவருக்கு என்னைய பிடிக்கல, அவளைதான் பிடிச்சிருக்கு. அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டாரு. இனிலாம் அவரை திருத்தவே முடியாது மைனி. நானும் எப்படியோ போட்டோன்னு விட்டுறலான்னு இருக்கேன். என்ன செஞ்சாலும் அவர் திருந்த மாட்டார். ஃபங்க்ஷனுக்குலாம் அந்த ஆளை கூப்பிடாதுங்க மைனி. அப்படி சொல்லாத ராசாத்தி. உங்களுக்கு என்ன டைவர்ஸ் ஆவையில. என்ன இருந்தாலும் அவர் உன் புருஷன் தான். நான் அவருக்கு பான் மட்டும் ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு சொல்லி என்ன சொல்லியாருன்னு பாப்போம். வந்தாருன்னா அவர் கூட சமாதானமா பேசு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது மைனி. அவரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு. நான் சொல்லிட்டேன், எங்க அண்ணன் சொல்லிட்டா, என் பிள்ளையும் சொல்லிட்டா. நாங்களும் சொல்லியே கேட்கல. இனி அவர் கேட்டு திருந்திர போறாரு. அவர் திருந்த மாட்டாரு மைனி. அவதான் என் புருஷனை ஏதோ பண்ணி மயக்கிட்டா. அதான் அவரு இப்படி நடந்துக்கிட்டாரு. இல்லனா பிள்ளை பாசம் கூட இல்லாம இப்படி போவாரா? நீங்களே நினைச்சு பாருங்களா. சரி ராசாத்தி, மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்தா அவர்கிட்ட பேசுவோம். நீ வருத்தப்படாத ராசாத்தி. நான் பானை வைக்கட்டுமா? ஆ சரி மைனி, வைங்க. ம், மொட்டை அடிக்காவளா மொட்டை. நானே இங்க பைத்தறிச்சல்ல இருக்கேன். என் வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சு, என் பிள்ளை வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சேன்னு. இவிய பேரனுக்கு மொட்டை அடிக்க போறாங்களாம். ரொம்ப அவசியம் இப்ப இதெல்லாம். இதுக்கு வேற போன பட்டு என்னைய கூப்பிடுது மைனி. என் பிள்ளை என்ன கட்டி கொடுத்தேன், அது இப்படி வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு. இவிய ரொம்ப தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்காவே. என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுங்கிற கவலையே இல்ல, என் பிள்ளை வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுங்கிற கவலையே அவியலுக்கு இல்ல. நல்லா சந்தோஷமா ஃபங்க்ஷன் கொண்டாட போறாங்களாம். இவியதான் எப்படி இருக்காவன்னா எங்க அண்ணன் அப்படித்தானே இருக்கான். யாரதான் நம்புறது நம்ப கூடாதுன்னே தெரியல. இந்த ஃபங்க்ஷனுக்கு வேற அந்த ஆளை கூப்பிடியாவளா. அந்த ஆளை அப்படியே வந்துட்டு நல்ல விதமா என்கிட்ட பேசிட்டு வேற வேலை பார்ப்பாரு. அவளை கூட்டிட்டு வருவாரு வந்தாலும். அப்படி மட்டும் வரட்டுமே, பாத்துக்கிறேன் அவரை. அனுஷ்காமா எப்படிமா இருக்கா? பேரவின் எப்படி இருக்கா?
ஆ, இப்போ அவருக்கு கொஞ்சம் பரவாயில்லத்த.
அப்படியாம்மா, கை கட்ட அவுத்தாச்சோ?
இல்லத்த, அப்படியே தான் இருக்கு. என்ன ஒரு ரெண்டு மாசம் ஆகும்னு இருக்காங்க கை சரியாவ.
அப்படியாம்மா, கவலைப்படாத அனுஷ்கா, எல்லாம் சரியாயிரும்.
ம் சரித்த.
அப்புறம் அனுஷ்காமா, நம்ம ஆதிக்கு வர புதன்கிழமை மொட்டை அடிக்க போறோம். நீ கண்டிப்பா குடும்பத்தோட வந்துருமா.
ஆ சரித்த.
அனுஷ்காமா, உன் மாமியார்ட்ட குடுக்கறியா? அவிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு.
இல்லத்த, அவியிட்ட வேண்டாம். அவிட்ட கொடுத்தா ஏதாவது சொல்லுவாவ. நானே அத்தைட்ட சொல்லிக்கிறேன் த.
என்னம்மா கோவத்துல தான் இருக்காவ்ளோ?
ஆமாத்த, அவியிட்ட சொன்னாலும் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரமாட்டாவ. உங்களுக்கு தான் அவியலை பற்றி தெரியும்ல. வந்தா நானும் அவரும் தான் வரணும். அவருக்கும் கையில் வேற அடிபட்டிருக்கு. நான் மட்டும் ஒத்தையில எப்படி வர்றது? அது மட்டும் இல்லாமல் கூட இருந்து அவரை நான் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலத்த.
அனுசுகாமா, கவலைப்படாதம்மா. நீ பேரவின கூட்டிட்டே வா. நீயும் பேரவின வேணா கார்ல வரியல, நாங்க எல்லாரும் வேன்ல வரோம். மாணிக்கிட்ட வேணா காலையில கார் எடுத்துட்டு அங்க வர சொல்லட்டுமா, இல்ல முன்னாடி நாள் வர சொல்லட்டுமா?
இல்லத்த, இருக்கட்டும், நாங்களே வாரோம்.
சரிம்மா, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு வராம இருந்துடாத, கண்டிப்பா வரணும் சரியா? பேரவின்ட்ட வேணா கூட நான் ஒரு வார்த்தை சொல்லி.
இருக்கட்டும் தே, நானே சொல்லிக்கிறேன்.
சரிம்மா, எல்லாரும் வந்துருங்க, வைக்கட்டுமா?
ம் சரி தே. ஆதிக்கு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்களாம். அதுக்கு அத்தை ஃபோன் போட்டு எல்லாரும் வாங்கன்னு சொன்னாங்க.
அப்படியா? கையில அடிபட்டிருக்கே, எப்படி போக முடியும் அனுஷ்கா?
நானும் அதை தான் அத்தைட்ட சொன்னேன். நான் வேணா கார் அனுப்பி வைக்கட்டுமான்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் வேண்டாம் அனுஷ்கா.
நான் அவங்ககிட்ட வேண்டான்னு சொல்லிட்டேன். வரதா இருந்தால் நாங்களே வாரோன்னு சொல்லிட்டேன். நம்ம போயிட்டு வருவோமா?
அனுஷ்கா, கையில அடிபட்டிருக்குல்ல, எப்படி போக முடியும்? கை சரியாகட்டும், ஒரு நாள் போய் பார்க்கலாம்.
இப்போ இல்லை, அடுத்த வாரம் தான். அடுத்த வாரத்துக்குள்ள உங்களுக்கு கை கொஞ்சம் சரியான நம்ம போயிட்டு வருவோமா?
ம் சரி அனுஷ்கா.